உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்கள் எல்லாரும் சுகமாக இருக்கீங்களா? சுகமாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். இப்போது எனக்கு சந்திரபாபு பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு பாட்டு பாடியிருப்பார், கேட்டிருக்கீங்களா? சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருதுன்னு. எனக்கு அதை பார்த்த உடனே ஒன்று ஞாபகம் வந்துச்சு. கடலை தின்னு கடலை தின்னு நிலக்கடலையை அள்ளி தின்னு, கடலை தின்னு கடலை தின்னு நிலக்கடலையை அள்ளி தின்னு, அள்ளி தின்னும் போதிலே கட்டி வெல்லம் சேர்த்து தின்னு, பித்தம் ஒன்றும் செய்யாது கடலை தோலி நல்லது, இந்த கடலை தோலியோடு சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடலை உருண்டை செய்யணும்னா தோலியை எடுத்துடுறாங்க. இப்போ இதெல்லாம் எதுக்கு அந்த காலத்தில் வச்சாங்கன்னாக்கா, அப்படியே சாப்பாட்டு முடிஞ்சதுக்கப்புறமா ஏதாச்சும் நொறு நொறுன்னு திங்கணும் போல இருக்குது. இப்போ என்ன நொறுக்கு தீனிங்கிறீங்களா? அப்போல்லாம் ஏதாச்சும் நம்ம நம்மான்னு வருது, ஏதாச்சும் திங்கணும் அப்படின்னாக்கா அவலை எடுத்து சட்டியில் போட்டு வறுத்து துளி மிளகு உப்பு போட்டு தருவாங்க, அதையும் சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னாக்கா இரு அப்படின்ட்டு பச்சை கடலை இருக்கும், அதை போட்டு அவிச்சு உப்பு போட்டு கொடுப்பாங்க, அது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கடலைனாலே எல்லாருக்கும் பிடிக்கும். நான் என்ன சொன்னேன்? கடலை தின்னும் போதிலே கட்டி வெல்லம் சேர்த்து தின்னு. அது எதுக்கு அப்படின்னு கேட்டாக்கா, கள்ளக்கா அந்த மல்லாட்டை மல்லாட்டைங்கிறாங்களே, அந்த ஸ்ரீலங்காக்காரங்கெல்லாம் அதை கச்சான் அப்படிங்கிறாங்க. கச்சான்னா என்னன்னு எனக்கு புரியல முதல்ல. மல்லாட்டைங்கிறாங்க, மல்லா கொட்டையா மணிலா கொட்டை அப்படியே அமுக்கி அதை மல்லாட்டை ஆக்கிட்டாங்க. நம்ம ஊரில் கடலை கடலை பயிருன்னு சொல்கிறோம்ல, இது சாப்பிட்டா பித்தம். பித்தம்னா என்ன? மயக்கமா கலக்கமா பாட்டு வருது இல்லை. இப்போ என்ன பாட்டு வைத்தியம்னு சொல்லிவிட்டு நான் பாட்டு இதை ஒன்றும் சொல்லாமல் நான் பாட்டாக பாடிட்டு இருந்தா என்ன பண்ணுறது? மயக்கம் என்ன மௌனம் என்ன, இப்போ புரியுதா இதுக்கு ஏன் பாட்டு வைத்தியம்னு பேர்? அந்த ரேடியோ பொட்டியில் என்ன பாட்டு பாடினாலும் அதை வச்சு நான் உங்களுக்கு பாட்டு பாடிடுவேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த நிலக்கடலை உருண்டை செய்ய சொல்லித்தரேன். இது என்னங்க கடைக்கு போகிறோம் ஒரு நிலக்கடலை உருண்டை வாங்கிடுறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதெல்லாத்தையும் விட நீங்களே வீட்டில் வேர்க்கடலை வாங்கி அதை வறுத்து அந்த தோலியை புடைச்சி வெள்ளைப்பாகு வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா பிள்ளைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இந்த வாங்கி கொடுக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? அவன் சர்க்கரை பாகை போட்டுருவாங்க. வெள்ளைப்பாகில் செஞ்சாதான் உடம்புக்கு நல்லது. அதுக்காக எல்லாரும் கோயில்பட்டிக்கு போக முடியுமா? கோயில்பட்டியில் மட்டும்தான் பாருங்கள், நல்லா வெள்ளைப்பாகுல செஞ்ச அந்த கடலை மிட்டாயை துண்டு துண்டாக நறுக்கி விற்பாங்க, உருண்டையாக செஞ்சு கொடுப்பாங்க. அது தனி ருசி. இன்றைக்கி நான் உங்களுக்கு இது எப்படி செய்யறதுன்னு பார்க்குறேன். என்னெல்லாம் இதுக்கு வேணும்?
முதல்ல நல்ல நிலக்கடலை, சொத்தை இல்லாத நல்ல விளைஞ்ச நிலக்கடலை, அப்புறம் வெல்லம், சுக்கு பொடி. இந்த சுக்கு பொடி எதுக்குன்னு கேட்டாக்க, இந்த நிலக்கடலையும் பித்தம் வெல்லம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு வயிறு கடமுடாங்குங்கிறதுக்காக தான் சுக்கு பொடியும் போட்டு அந்த உருண்டையை பிடிக்கிறது. இப்போ முதல்ல இந்த நிலக்கடலையை வறுத்துக்கிடுவோம். சட்டி சுடவும் இந்த நிலக்கடலையை அதில் போட்டு கைவிடாமல் வறுக்கணும். நம்ம இந்த நிலக்கடலையெல்லாம் வாங்குற கடையில் பார்த்தீங்கன்னா மணலில் போட்டு இதெல்லாம் நல்லா பொரிப்பாங்க. மணலுக்கு சூடு அதிகம் இல்லை, அவங்க நல்லா பொரிப்பாங்க. அது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கே. நான் வீட்டில் அப்படி செய்யறது இல்லை. இலுப்பச்சட்டியில் போட்டு சுட வச்சு இது தோலை உரிச்சிட்டு நல்லா கையால் தேய்ச்சி விட்டுட்டு புடைக்கணும். இந்த மாதிரி நிலக்கடலையெல்லாம் வறுக்கிற போது நல்லா அடி சட்டி கனமாக இருக்கணும். மெல்லிசாக இருக்கிறத வச்சிங்கன்னா ரொம்ப காந்திடும். இப்படி வறுத்து போட்டதை லேசாக சூடு இருக்கும்போதே இப்படி கையால் தேய்ச்சி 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 விடணும். இப்போ அந்த நிலக்கடலையை வறுத்தோம், கொஞ்சமாக அடுப்பில் வறுத்தோம். வறுத்துட்டு அதோட தோலியெல்லாம் எடுத்து புடைக்கிறா யாரு? என் முத்து பேச்சு. இப்போ நான் அந்த வெள்ளை பாக வச்சுருவோம். வெல்லத்தை நல்லா முணுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் கரையட்டும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா அது ரொம்ப நேரம் ஆகும் அந்த பாகு பிடிக்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இளகட்டும். அதுலேயும் கல் மண் இல்லாமல் இருக்கணும். நல்லா கரைஞ்சிருச்சுன்னா ஒரு வாட்டி இதை கூட வடிகட்டிட்டு திருப்பி வைக்கலாம். இந்த வெள்ளைப்பாகு பதம் எப்படி பார்க்கறதுன்னு சொல்லித்தரேன். இப்போ இது நல்லா கெட்டி கம்பியாக வரும், வாசம் அடிக்கும். அதை எடுத்து இந்த பச்சை தண்ணியில் கொஞ்சம் விட்டோம்னா, அதை அப்படியே எடுத்தோம்னா உருட்டை வரும். அப்போ தான் அடுப்பை அணைச்சிட்டு இந்த நிலக்கடலை பருப்பை போட்டுறணும். முன்னால் போட்டால் சொத சொதான்னு போயிடும். ரொம்ப போட்டீங்க பாகு பாத்திரத்தோட ஒட்டிக்கும். ஆமாம், இந்த பாட்டு வைத்தியத்தில் என்னத்துக்கு நீங்கள் நிலக்கடலை உருண்டையை போய் சொல்லி தரீங்க அப்படின்னா, உடம்புக்கு புரோட்டீன் ரொம்ப நல்லதுங்கிறீங்க, இங்கிலீஷில் சொல்கிறீங்க புரதச்சத்து நல்லது. அப்போ புரதச்சத்து எதில் இருக்குது? நான் முதல்லையே பாட்டு பாடினேனே, கடலை தின்னு கடலை தின்னு நிலக்கடலையை அள்ளி தின்னு, அள்ளி தின்னும் போதிலே கட்டி வெல்லம் சேர்த்து தின்னு, கடலை புரோட்டீன் நல்லது கடலை தின்னு. கடலை புரோட்டீன் உடம்புக்கு ரொம்ப நல்லது. தினம் ஒரு கைப்பிடி கடலை சாப்பிட்டாலே நல்ல புரதச்சத்து. அந்த காலத்துலலாம் திண்ணையில் உட்காந்துக்கிட்டு எங்கள் தாத்தாலாம் அப்படித்தான் நல்லா நிலக்கடலையை வச்சுக்கிட்டு ஊர்வம்பும் அடிச்சுக்கிட்டு நல்லா கடலையெல்லாம் சாப்பிடுவார். இப்போ யாருக்கு டைம் இருக்குது? அப்படியே ஊர்வம்பு பேசணுன்னாலும் தான் கையில் ஒன்று வச்சுருக்கீங்கல்ல, அதை அப்படியே பார்த்துடுறீங்க. அப்படி விட்டால் பாகு பிடிச்சிக்கும். இப்போ இந்த வெள்ளம் எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு, கரைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ இது நல்லா கொதிக்கும் போது எடுத்து இந்த தண்ணியில் ஊற்றி பார்ப்போம். இந்த பாகு வாசனை தெரியும் நமக்கு. ஜலதோஷம் இருந்தால் ஒரு வாசனையும் தெரியாது. ஆமாம், எங்களுக்கெல்லாம் புரியாதபடி இந்த காலத்து இளவட்டங்கள்லாம் பேசுதுங்க. இந்த இந்த மோட்டர் சைக்கிளில் சுற்றுதுங்கள்ல இந்த பசங்கள்லாம் ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு, ஏய் எங்கடா போயிட்ட நீ, எங்கடா போய் கடலை போட்டுட்டு இருந்தேங்கிறான். டேய் இவன் என்ன பயிரா விளைக்கிறான் அப்படின்னு கேட்டதுக்கு, ஓல்டு உனக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் சொல்கிற கடலை வேறு அப்படின்ட்டான். என்னடான்னா அப்புறம் மெதுவாக என் அண்ணன் பேத்திக்கிட்ட கேட்டேன், பாட்டி அது ஒன்றும் இல்லை, கடலை போடுறதுன்னா இந்த குட்டிகளெல்லாம் போட்டு சுண்டி இழுக்கிறது, ட்ரை பண்ணி பார்க்கறது, ஏதாச்சும் வந்து மாட்டுமான்னு. அடப்பாவி பசங்களா, கடலையா ஓடுறிய? எங்கள் காலமாக இருந்தால் சொல்லியிருப்பாங்க காலை உடைக்கிறேன்பாங்க. இப்போ என்னத்தை சொல்கிறது? இந்த கண்ணாடி வளைவி மாதிரி வரும். இந்த இந்த பாகு நல்லா வந்துருச்சுன்னா ஆ இப்போ ஓரளவுக்கு உருட்டை வருது. இப்போ எப்படி இருக்கும்னா, கடலைப்பருப்பு போட்டால் இந்த கடலை உருண்டையை பிச்சோம்னா ஜைன்னு வரும். இல்லாட்டி கல் இந்த கமர்கட்டு சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். இதுதான் சரியான பதம். இப்போ இதில் நிலக்கடலையை போட்டு அதில் இந்த சுக்கு பொடியை போட்டுறணும். இல்லைன்னாக்கா இது வாயு சேர்ந்துக்கும். இந்த வாயுக்கு சுக்கு நல்லது. ஆகையினால சுக்கு பொடியும் போட்டுட்டு, முத்து பேச்சி கொண்டாப்புல இவ்வளோ செஞ்சுட்டு வந்திருக்கா. இந்த கடலையோட மூக்கெல்லாம் போடக்கூடாது, அது தெரியல, அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கா. அந்த கடலைக்குள்ளே ஒரு சின்ன மூக்கு இருக்கும்ல, அதெல்லாம் போடக்கூடாது.
ம் இது கொஞ்சம் ஆறவும் நல்லா எடுத்து கையில் இப்படி எண்ணெயை தொட்டுக்கிட்டு இப்படி இப்படி நல்லா எடுத்து சின்ன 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 உருண்டையாக உருட்டி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஸோ அதான் என்ன சொல்கிறேன், வெல்லத்தை ஆறு வெல்லமே ஆறு, நான் உருண்டை உருட்டணும் ஆறு. ஆறுன உடனே உருட்டிடுறேன், இருங்க. அப்பா, இப்படியே எல்லாத்தையும் இப்போ உருண்டை பிடிச்சிட போகிறேன். பிள்ளைங்களுக்கு எப்போ வேணுமா கொடுக்கலாம். இந்த வேர்க்கடலையை சாப்பிட்டுட்டு உடனே தண்ணியை குடிக்கக்கூடாது, அப்புறம் பாத்ரூமுக்கு ஓடுவீங்க. வேர்க்கடலையை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் தண்ணி குடிக்கணும். பித்தத்துக்கு நல்லதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு சூப்பரானது. இதையும் சாப்பிட்டுட்டு இஞ்சி எலுமிச்சம்பழத்தை ஜூஸை பிழிஞ்சு கொடுங்க, அந்த பித்தம் இது சமனமாக்கிடும். ஆக மொத்தம் இன்றைக்கி எம்பிட்டு விஷயம் கற்றுக்கிட்டோம்ல. தடி இன்னும் சுடுதுப்பா. மக்களே, எனக்கு இதெல்லாம் வந்து சொல்லித்தரணும்னு ஏன் ஆசைன்னு கேட்டால், இதெல்லாம் வீட்டில் செய்யலாங்கிறத உங்களுக்கு சொல்லணும் இல்லை. எல்லாமே கடையில் கிடைக்குது, அம்மா அப்பா கூட இப்போ கடையில் கிடைக்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. இதெல்லாம் வீட்டில் செய்யலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் கரையட்டும். தண்ணி ஊற்றி நல்லா இளகட்டும். இந்த வெள்ளைப்பாகு பதம் எப்படி பார்க்குறதுன்னு சொல்லித்தரேன். இப்போ இந்த வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு, கரைஞ்சிக்கிட்டே வருது. இந்த தண்ணியில் ஊற்றி பார்ப்போம். இந்த கண்ணாடி வளவி மாதிரி வரும். இந்த இந்த பாகு நல்லா வந்துருச்சுன்னா இப்போ ஓரளவுக்கு உருட்டை வருது. இப்போ எப்படி இருக்கும்னா, கடலைப்பருப்பு போட்டால் இந்த கடலை உருண்டையை பிச்சோம்னா ஜைன்னு வரும். இல்லாட்டி கல் இந்த கம்பர் கட்டு சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். இதுதான் சரியான பதம். அதில் இந்த சுக்கு பொடியை போட்டுறணும், இல்லைன்னாக்கா இது வாயு சேர்ந்துக்கும். நல்லா எடுத்து கையில் இப்படி எண்ணெயை தொட்டுக்கிட்டு இப்படி இப்படி நல்லா எடுத்து சின்ன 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 உருண்டையாக உருட்டி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆனால் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தணும்னு பார்க்குறேன். கை நிறைய பாகு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரோட உறவு மாதிரி நல்லா ஒட்டிக்கிட்டே இருக்கட்டும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த தொண்டை கமறல்னு ஒன்று வரும். கொஞ்ச நேரத்துக்கு பாருங்க, ரெண்டு தரம் பேசுறதுக்குள்ளே அப்படியே இந்த தொண்டை கமறிக்கிட்டு வரும். அதனால தான் இந்த தொண்டை கமறல் வரும். ஏங்க நாகதோஷம் கேள்விப்பட்டிருக்கிறோம், அது என்ன ஜலதோஷம்? ஜலத்துக்கு என்ன தோஷமாக பிடிக்கும்?